வெல்கம் டு பாலா கார்ஸ் இன்றைக்கி பார்க்கப் கார் பார்த்தீங்கன்னா ரிலால்டா டஸ்டர் அப்படிங்கிற காரை பற்றி தான் பார்க்கப் வாங்கி வீடியோக்குள்ளே பிள்ளைங்க இந்த கார் வரையும் ரிலால்டோ டஸ்டர் வண்டியோட மாடல் பையன் ரெண்டாயிரத்தி பதினெட்டு மாடல் இதோட வீரம் ஆர் எக்ஸ் எஸ் எண்பத்தஞ்சு பிவிஹெச்பி இன்ஜின் தான் வண்டியில் இருக்குது அப்படின்னு இருக்காங்க ஓனர் பையன் ரெண்டு ஓனர் ஒரு ஓனர் வரும்னு இருக்காங்க சாரி ஓனர் பயிற்சி ஒரு ஓனர் வரும் இது ஒரு டீசல் வண்டி தான் கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி இருபதாயிரம் கிலோமீட்டர் ரன்னிங் ஆகிருக்கு கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டோட வண்டி வரும்னு இருக்காங்க இதுக்கு இன்சூரன்ஸ்னு பார்த்தீங்கன்னா இருபத்தொன்னு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரைக்கும் இன்சூரன்ஸ் எடுத்து வச்சுருக்காங்க காரோடய ப்ரைஸ் என்ன சொல்கிறாங்கன்னா ஏழு லட்சத்து எழுபத்தஞ்சாயிரம் ரூபா சொல்கிறாங்க ரேட் குறைக்க முடியும்னு சொல்லியிருக்காங்க குறைச்சி பேசி இந்த காரை பேக் பண்ணிக்கலாம் சொல்லியிருக்காங்க ஏசி வந்துடும் பார் ஸ்டேரிங் ஏபிஎஸ் வந்துடும் ஏர் பேக்கு அழகி விலு சீட் கவர்லாம் பார்த்திங்கன்னா நியூ கவர் தான் போட்டிருக்கு ரிமோட் லாக் வந்துடும் டயர் பேன் பார்த்தீங்கன்னா போர் டயருமே ஒரு எழுபது பிரச்சனைச்சி நல்லாயிருக்கும் அப்படின்ட்டுருக்காங்க கார் பார்க்குற இடங்குன்னு பார்த்தீங்கன்னா தர்சன் கார் சீரோடு அப்படிங்கிற இடத்துல தான் அந்த கார் பார்க்க முடியும் டிஎன் ஐம்பத்தஞ்சு பிசி சீரோ நாலு எண்பத்தொம்போது அப்படிங்கிற நம்பரில் தான் இந்த கார் இருக்குது அப்படின்னு இருக்காங்க ஓனர் பார்த்தீங்கன்னா ஒரு ஓனர் இருக்காங்க இது ஒரு டீசல் வண்டி தான் காரோட பிரைஸ் என்ன சொல்கிறாங்கன்னா ஏழு லட்சத்து எழுபத்தஞ்சாயிரம் சொல்கிறாங்க ரேட்டு குறைக்க முடியும் சொல்லியிருக்காங்க குறைச்சி பேசி இந்த காரை பயப்பிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க இந்த மாதிரி கார் வீடியோவுக்குலாம் பல கார் சேனலாக சப்பராக பண்ணிச்சிக்கோங்க தேங்க்யூ பார் வாட்சிங் வெல்கம் டு பாலா கார்ஸ் இங்கே பார்க்க போகிற கார் பார்த்தீங்கன்னா ரிலால்டோ டஸ்டர் அப்படிங்கிற காரை பற்றி தான் பார்க்கப்றோம் மாங்கி வீடியோ குழப்பலாம் இந்த கார் வரையும் ரிலால்டோ டஸ்டர் வண்டியோட மாடல் வரையா ரெண்டாயிரத்தி பதினெட்டு மாடல் இதோட வீரியாக ஆர் எக்ஸ் எஸ் எண்பத்தஞ்சு பிவிஹெச்பி இன்ஜின் தான் வண்டியில் இருக்குது அப்படின்னு இருக்காங்க ஓனர் பையன் ரெண்டு ஓனர் ஒரு ஓனர் வரும்னு இருக்காங்க சாரி ஓனர் பையனா ஒரு ஓனர் வரும் இது ஒரு டீசல் வண்டி தான் கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி இருபதாயிரம் கிலோமீட்டர் ரன்னிங் ஆயிருக்கு கம்பெனி சர்வீஸில் ரெக்கார்டோட வண்டி வரும்னு இருக்காங்க இதுக்கு இன்சூரன்ஸ் பார்த்தீங்கன்னா இருபத்தொன்று மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரைக்கும் இன்சூரன்ஸ் எடுத்து வச்சிருக்காங்க காரோட பிரைஸ் என்ன சொல்கிறாங்கன்னா ஏழு லட்சத்தி எழுபத்தஞ்சாயிரம் ரூபாய் ரேட் ரேட்டு குறைக்க முடினு சொல்லியிருக்காங்க குறைச்சு பேசி இந்த காரை பேக் பண்ணிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க ஏசி வந்துடும் பார் ஷேரிங் ஏபிஎஸ் வந்துடும் ஏர் பேக்கு அழகு சீட் கவர்லாம் பார்த்தீங்கன்னா தான் போட்டிருக்கு ரிமோட் லாக் வந்துடும் டயர் பான் பார்த்தீங்கன்னா போர் டயருமே ஒரு எழுபது பிரச்சனைச்சி நல்லாயிருக்கும் அப்படின்ட்டுருக்காங்க கார் பார்க்கணும் பார்த்தீங்கன்னா ரஷன் கார்டு அப்படிங்கிற இடத்துல தான் அந்த கார் பார்க்க முடியும் டிஎன் ஐம்பத்தஞ்சு பிசி ஜீரோ நாலு எண்பத்தொம்போது அப்படிங்கிற நம்பரில் தான் இந்த கார் இருக்குது அப்படின்னு இருக்காங்க ஓனர் பார்த்தீங்கன்னா ஒரு ஓனர் ஓரன் இருக்காங்க இது ஒரு டீசல் வண்டி தான் காரோட பிரைஸ் என்ன சொல்கிறாங்கன்னா ஏழு லட்சத்து எழுபத்தஞ்சாயிரரூவா சொல்கிறாங்க ரேட் குறைக்க முடியும்னு சொல்லியிருக்காங்க குறைச்சி பேசி இந்த காரை பைப்பலாம்னு சொல்லியிருக்காங்க இந்த மாதிரி கார் வீடியோக்கெல்லாம் பாலகார்ட் சேனலில் சப்ஸ்க்ரை பண்ணி தேங்க்யூ பார் வாட்சிங்